உலகையே அச்சுறுத்தி வருகிறது புதிய வகையிலான ஒரு வைரஸ். எப்படி பரவுகிறது, என்ன விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கொரோனாவை விட அதிவேகமாக பரவும் புதிய வைரஸ் என்ன, அது எப்படி செயல்படுகிறது அப்படின்றத இந்த தொகுப்புல பார்க்கலாம். பிரிட்டன்ல வேகமாக பரவி வருகிறது இந்த புதிய வகை கொரோனா வைரஸ். இதனால உலக நாடுகள் எல்லாமே ஆலோசனை கூட்டங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த கொரோனாவுடைய இந்த முதல் அலையில பல வகையிலான பாதிப்புகளை உலக நாடுகள் சந்திச்சிருக்கு. இது புதிய வகை வைரஸ்னால இன்னும் அச்சம் ஏற்பட்டிருக்கு. இது இரண்டாம் அலையினுடைய காலகட்டமாக இருக்கிறது. இப்போ இந்த வைரஸ் தன்னை உருமாற்றி கொண்டிருக்கிறது. மியூட்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. வைரஸ் என்ன தகவமைப்பில் இருந்ததோ அது நோய் எதிர்ப்பு சக்தி அதை வந்து அழிக்கிறப்போ அது தன்னை அழிக்காத மாதிரி இன்னொரு வகையில தன்னை உருமாற்றம் செய்வது. இதுல தான் வந்து அலைகள் உருவாகிறது. இரண்டாவது அலைன்னு வர்றது, மூணாவது அலைன்னு வர்றது, ஒவ்வொரு அலைக்கும் ஒரு தன்மையும் கூட மாறுபடும். ஸோ இப்போ இரண்டாவது அலையில முதல்ல இருந்த கொரோனா வைரஸ் தன்னை மாற்றிக்கொண்டது. ஓஹோ, நீங்க இப்படி வந்து உங்களுடைய எதிர்ப்பு சக்தி என்ன அழிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மாற்றிக்கொண்டிருக்கிறது அப்படின்றாங்க. ஏற்கனவே உலகம் முழுவதும் உருவான வைரஸ்ல, அதாவது சீனால வந்தது ஒரு வகையிலான வைரஸ், அதாவது கொரோனா வைரஸ் தான், அதுக்கு ஒரு பேர் இருக்கு. ஆனா இந்த பழைய வகை வைரஸ் இப்போது இந்தியா உள்ளிட்ட நாடுகள்ல வெளிநாடுகள்ல எல்லாம் ஜென்ரலா இருக்கக்கூடிய வைரஸ் வந்து D six one four G அப்படின்னு அறிவியல் மொழியில் அழை அழைக்கிறாங்க. இது வந்து அதற்கான ஸ்ட்ரெயினுடைய பெயர் அப்படின்றாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய ஸ்ட்ரெயின், இப்போ உருமாறி இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய வகை H six nine bar V seventy. இதுதான் புதிய வகை. இதுதான் பிரிட்டன்ல இப்போ அதிவேகமாக பரவி கொண்டிருக்கிறது. சரி, இந்த இரண்டு வகைக்கு என்ன மாறுபாடு, என்ன செய்யும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு ஏற்படலாம். பாருங்க, இந்த புதிய ஸ்ட்ரெயின் எழுபது சதவீதம் வேகமாக பரவும். அதாவது ஏற்கனவே கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இருந்து இன்னொருத்தர் வந்து அந்த டப்ளிங் ரேட் வந்து <clears throat> ஒருத்தர் இருந்து இன்னொருத்தர் போறத, ரெண்டு பேருக்கு போறது அப்படின்றது நான்காக மாறும், மூணாக மாறும். அதுதான் வந்து எழுபது சதவீதம் வேகமாக பரவுறது. எளிதாக உடல்ல நுழையும். ஏற்கனவே நம்ம மாஸ்க் போட்டிருக்கோம், சானிடைசர் போட்டிருக்கோம், சமூக இடைவெளியை கடைபிடிக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல கூட எளிதாக இந்த வைரஸ் நுழையும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டப்ளிங் ரேட், இரட்டிப்பு நாட்கள், முன்னாடி ஒரு கணக்கு சொன்னாங்க, கொரோனா வைரஸ் இந்தியாவுக்கு வந்தப்போ அது வந்து டப்ளிங் ரேட் பதினான்கு நாட்கள் அப்படின்லாம் இருந்தது. இந்த டப்ளிங் ரேட் குறையும். அதாவது இன்னைக்கு ஒரு லட்சம் பேர் அப்படின்னு இருந்ததுன்னா நாளைக்கே ரெண்டு லட்சம் பேரும், நாளை கழிச்சு நாலு லட்சம் பேரும். காரணம் என்ன அப்படின்னா எழுபது சதவீதம் வேக வேகமாக வேக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது இந்த வைரஸ். சரி, இந்த வைரஸ் இப்போதான் பரவுதான்னா இல்ல இல்ல, ஏற்கனவே வந்த கொரோனா வைரஸுடைய தொற்றுடைய தொடர்ச்சி தான். அவங்க வந்து பிரிட்டன்ல ஓரளவு கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. செப்டம்பர் மாதத்திலிருந்து உயர தொடங்கி விட்டது. செப்டம்பர் மாதத்துல இருந்து ஏன் திடீர்னு அதிகரிக்குதுன்னு அந்த ஆய்வுகளை மேற்கொண்டப்பதான் இது ஏற்கனவே வந்த வைரஸ் இல்லை, அதனுடைய உருமாற்றம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ உச்ச நிலையில இருக்கிறது. பாருங்க, செப்டம்பர் மாதத்தில் அவங்களுடைய தினசரி பாதிப்பு ஒரு நாளைக்கு பிரிட்டன்ல நான்காயிரம் பேர் ஒரு நாட்டில் பாதிக்கப்பட்டாங்க. டிசம்பர் இருபது நேற்றைய தினத்துப்படி பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஒரே நாள்ல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சோ முப்பத்தி ஆறாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இதுதான் அச்சத்திற்கான காரணமாக இருக்கிறது. ஒரு ஆறுதலான செய்தி என்னன்னா, இப்போ கண்டுபிடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தடுப்பூசிகள் தற்போதைக்கு இந்த வைரஸினுடைய புதிய ஸ்ட்ரெயினையும் அழிக்கிறது. ஒருவேளை இன்னொரு உருமாற்றம் ஏற்பட்டதுன்னா இந்த தடுப்பூசிகள் பலன் கொடுக்குமா அப்படின்றது தெரியல. ஆனா இப்போதைக்கு ஆறுதலான செய்தி, தடுப்பூசி போட்டுட்டா இந்த வைரஸும் அழிகிறது அப்படின்றதான். அதனாலதான் இவ்வளவு ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுதான் பல உலக நாடுகள் பிரிட்டனுடனான தொடர்பை துண்டித்து விட்டன. இந்தியாவில இருந்து சொல்றாங்க இல்லையா, இந்தியாவுக்கு வந்து பிரிட்டன் விமானங்கள் வர தடை அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஓராம் தேதி வரை. அது மாதிரி ஜெர்மனி, பெல்ஜியம் மாதிரியான பெல்ஜியம் நாடுகளை அறிவிச்சிட்டாங்க. மற்ற நாடுகளும் யோசித்து வருகின்றன. இப்படியே சூழல் சென்று கொண்டிருந்தது அப்படின்ற கருத்துல வச்சுதான் ஃபைசர் நிறுவனத்துடைய தடுப்பூசியை வேக வேகமாக இந்த மாதத்துடைய தொடக்கத்துல டிசம்பர் முதல் வாரத்துல அவசரமாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுல கேள்வி என்னன்னா, அவசரமாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தும் கூட பிரிட்டன்ல மீண்டும் ஊரடங்கு போட்டுட்டாங்க. அங்க கொரோனா தடுப்பூசி மக்களுக்கு போட்டுட்டு இருக்காங்க, ஆனாலும் ஊரடங்குக்கு போயிட்டாங்க. கிறிஸ்துமஸ் புத்தாண்டை ஒன்றாக கூடி கொண்டாட தடை, எல்லாரும் ஒரே இடத்துல வந்து கூடி கொண்டாடுவதற்கு தடை. இந்த இரண்டு குடும்பம் மூன்று குடும்பங்கள் சந்தித்துக் கொள்ளலாம்ன்ற மாதிரியான சில தளர்வுகளோடு சந்தித்துக் கொள்வதற்கான அனுமதியை கொடுத்திருக்காங்க. இப்ப நிலைமையை யோசிச்சு பாருங்க. தடுப்பூசி இருக்கக்கூடிய நாடுகள்லேயே இந்த இந்த வைரஸால மீண்டும் ஊரடங்கு போறப்போ, தடுப்பூசி இன்னும் வராத நாடுகள்ல இந்த வைரஸ் வந்துச்சு அப்படின்னா பழைய லாக்டவுனை விட இன்னும் அதீதமான லாக்டவுனுக்கு, ஊரடங்குக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது.